ஹாய் வியூவர்ஸ், பாருங்கள், இன்றைக்கி நான் என்ன வீடியோனா அன்பாக்சிங் வீடியோ தாங்க. அன்பாக்சிங் வீடியோவில் இது லைவ் ஃபிஷ்ஷுங்க. நாங்கள் வந்து கொஞ்ச நாளாக ஃபிஷ் வாங்கி வளர்த்துட்டு, கொஞ்ச நாள் இல்லைங்க, ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாகவே ஃபிஷ் நாங்கள் வளர்க்குறோம். சும்மா நார்மலாக நாங்கள் பார்க் மாதிரி வீட்டை செட்டப் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு ஒரு தொட்டி கட்டினோம். அதுதான் அந்த லில்லி பிளான்ட்டு பாண்டு கட்டினோம். கடைசியாக பார்த்தா அதில் மீன் அதிகமாகிடுச்சா, சரின்னு சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க, குறைச்சிர்லான்ட்டு. ஆனால் அதை பார்த்திங்கன்னா அதை விற்று அதை சேல் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்னும் வகை வகையாக மீன் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, ஏதோ ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணிடலாமே அப்படின்ட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா, வந்து கேட்குற பசங்களை எல்லாத்துக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிஃப்ரெண்ட் கைண்டு ஃபிஷ்ஷஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இது வந்து சென்னையில் ஃபுல்லாக ஆர்ட்ரு போட்டோம். ஆர்ட்ரு போட்டு தான் வாங்கியிருந்தோம். இது பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கோய் ஃபிஷ்ஷுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கப்பி, மாலி, கோல்டு, ஜீப்ரா, பிளாட்டி இது எல்லாமே சேல் பண்ணுறோம். இது எல்லாமே தான் ஆர்ட்ரு போட்டிருந்தோம். இது வந்து ஃபஸ்ட்டு வெரைட்டி கோயிங்க. கோயிலே வந்து மேல் வெரைட்டி இது. ஃபிஃப்டி ஆர்ட்ரு போட்டிருந்தோம். இப்போ ரொம்ப நாளாக ஸ்டாக் நாங்கள் தோட்டத்தில் செடி கொடிகள்லாம் பிளான்ட்ஸ்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஃபிஷ்ஷை கவனிக்காமல் விட்டுட்டோம். பசங்க டெய்லி வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் இந்த தடவை நம்ம ஆர்ட்ரு போட்டு வாங்கி விட்டுடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வாங்கிட்டோங்க. இங்கே பாருங்களேன், கப்பி பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. எவ்வளோ கலர் கலர் மாதிரி fancy guppy, black colour guppy இதெல்லாம் வச்சுட்டு இருந்தோங்க. இப்போ இந்த நார்மல் கப்பி இந்த அளவு கொடுத்துருக்குறாங்க. இது பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபிஷ்ஷை நம்ம இது மாதிரி ரிலீஸ் பண்ணுறப்ப இருக்க ஹாப்பி இருக்கே, இது ரொம்ப ஆர்வமாக பார்ப்போங்க. ஐயோ என்ன கலர் கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்குது, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ரொம்ப ஆர்வமாக பார்ப்போம். இது பாருங்களேன், இது வந்து ஃபீமேலுங்க, கப்பிலே ஃபீமேலு. இது வந்து கோயிங்க. கோழி எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அது பசங்க எல்லாம் இது தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் நிறையா வர ஆரம்பிச்சிருவாங்க அங்கே. அந்த அளவுக்கு ஹாப்பி பசங்களுக்கு ஃபிஷ்ஷை பார்க்கணுன்னாலே. இதை பார்க்கறதுக்காகவே வருவாங்க நிறையா பேர். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கோழி ஃபிஷ்லாம். சின்ன பசங்களுக்காக தாங்க, சின்ன பசங்க தான் ஃபிஷ்ஷை வந்து ஆர்வமாக பார்க்குறாங்க. அதுக்காகவே வாங்கி விடணும் அப்படின்ட்டு வீட்டில் தான் த இருக்கே அப்படின்ட்டு டேங்க் ஃபுல்லாக நாங்கள் வாங்கி மீன் வகை வகையாக விட ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து மாலிங்க, இது வந்து கோல்டு. முன்னாடிலாம் கலர் கலராக கொடுத்துருந்தாங்க, இப்போ ஒரே கலராக கொடுத்துட்டாங்க வேறு. முன்னாடி கோல்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா Black colour, orange colour, double colour இந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த டைம் ஒரே கலராகவே கொடுத்துட்டாங்கங்க. இது வந்து ஜீப்ராங்க. ஜீப்ராலேயும் பாருங்களேன் நிறைய கலர்ஸ் வருங்க. இந்த டைம் வந்துட்டு பிங்க்கும் எல்லோ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஃபிஷ்ஷஸ்லாம் கொடுக்குறாங்க. சம்டைம்ஸ் இந்த மாதிரி இப்போ ஒரே கலராக கொடுத்துட்றாங்க. இது பாருங்களேன், இதில் வெறும் எல்லோவும் பிங்க் மட்டும்தான் இருக்குது இந்த ஜீப்ராவில். ஃபைனலாக பாருங்களேன் எவ்வளோ ஜாலியாக எல்லாம் தெரியுதுங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.